கணேசா இந்த ஊர்ல பந்து நடத்தணும்னா போஸ்ட் ஓட்ட வேணாம் கட் அவுட் வைக்க வேணாம் நம்ம வேலை கேட்டு போனாலும் போதும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது இந்த ஊர்காரங்களுக்கு அயோக்கியான இருந்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அர்ச்சனா மாறினாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க சரி இப்ப என்னடா பண்றது சொல்லு இருந்த கூட

அட என்ன கணேசா சில்லாக்கி ஏதாவது பெரிய சைய செஞ்சுட்டீங்களாப்பா நீ வேறக்கா நாலு பேர் சந்தோஷமா இருக்கணும் ஜாராய் விட்டோம் அத போய் பெரிய குத்தமன்னு சொல்லி கோட் கொண்டு போய் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க நீ எங்கட்டு போயிட்டு இருக்கே இந்த يا மகா அண்ணக்கliye அலர்னக்கம்பட்ட கட்டி குடுத்துக்கேன்ல புள்ளைக்கு வளகாப்பு நடத்தி சொந்த வந்ததோடு கூட்டு போய் வட போய் கர்க்கம் பேய் சரி சரி டிக்கெட் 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 ஏட்டியா கோர்ட்டுக்கு போனா சிகரெட் குடிக்க முடியாதப்பா ஒரு வாங்கி கொடுத்தானே உன் புண்ணியத்துல ஓவர்மா ஒரு பிடிக்காதே கரெக்டா போய் போட்டுக்கல என்ன அப்படி இருக்கா

உங்க கண்ட்ரோல் டவுன் டெஸ்டனோட முடிஞ்சு போச்சு இது ரூரல் உங்களுக்கு எனக்கு சமந்தம் இல்ல வீடு அரேஞ்ச் பண்ணாப்பா உங்களால அரஸ்ட் பண்ண முடியாதுல்ல பத்து மணிக்கு அதில் கோட்டி கொண்டு போகணும்ல அது விரும்பினாலும் தெளிவாக கடத்துரும் ஒருவங்க குறுகி போயிட்டு தான் போலீஸ்காரன் சட்டத்தை கற்றுக்கணும் போல ஏப்பே இந்த போலீஸ்னால் எதுவும் செய்ய அதான் மாதிரி இருந்தாலும்

நீ வேற வேலத்தை கலப்பாப்பா எவன் போய் கடன் கட்டாலும் காசு தர மாட்டேன்றாங்க சரக்கு அடிக்காம மூளை சூடாக்கி போச்சுப்பா இந்த கண்ணு குட்டி வச்சு நூறு ரூபாய் சரக்கு விடுவேன் கொஞ்சம் சந்தோஷம் இருப்பில்ல சரி சரி அப்படி கட்டி போடு கணேசா உனக்கு இதே சோழியா போச்சுப்பா என்ன பண்ட மாத்திர முறையா பொருளை வாங்கிட்டு தர கொடுக்கறதுக்கு அவேண்டாண்ட காதை எடுத்து வந்து கொடுக்குறேன் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்க வேடாண்ட கண்டுபிடி வேணாம் கொடுக்குறேன் தரக்கூடாதுன்ற இதெல்லாம் திருட்டு போல இருந்து வச்சுக்க போலீஸ் நம்மள பொட்டி ராய்ப்பிடாங்க டேய் விட்ரா ரெகுலர் கஸ்டமர் கிட்ட நீக்கு போக்கா போகணும்டா

ஒி வீரப்பா ஆண்டவனே மகமாயும் மொட்டையா இரளாகி திருவேங்கர் ஐயனே அரசியம்மா நாகாத்தம்மா பொன்னியம்மா வேப்பிள்ளம்மா வேமப்பலி அம்மா மாரியம்மா சூரியம்மா எம்பெருமானே வடக்கு

இந்த கொடி கணேசனுக்கு மலர் பேச போடி பாக்குற மாதிரியே இருக்குடா நான் மூடுக்கு